அதாவது கருத்து கேட்பு, மக்கள் கருத்து கேட்பு கூட்டம்னு வச்சுட்டு அவங்களுக்கு ஆதரவான கருத்தை ஏற்பது, மற்றவங்க மாற்று கருத்து சொன்னால் அதை எதிர்ப்பது, கூச்சலிடுவதுங்கிறது ரொம்ப அநாகரிகம். அதுக்கு இது கருத்து கேட்கிற கூட்டமே வைக்க வேண்டியதில்லையே, கட்சி கூட்டமே நடத்திட்டு போயிட்டே இருக்கலாம். முதல்ல அந்த செயலை வன்மையா நான் கண்டிக்கிறேன். நம்ம இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. ஐயா கலைஞர் அவர்களுக்கு வேணா, நீங்களே பேசுங்க, அப்ப நான் என்ன என்ன பேசுறேன்? ஐயா கலைஞர் அவர்களுக்கு வேணா நினைவு சின்னம் வைக்கிறத வந்து நம்ம எதிர்க்கல, ஏற்கிறோம். ஆனால் அதை வச்சுட்டு போங்க, எங்கேயாலும் வச்சுட்டு போங்க, கடலுக்குள்ள வைக்க கூடாது. அதை வைக்கிறத வன்மையா நம்ம கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம். அதான் நம்ம நிலைப்பாடு. அது சுற்றுச்சூழலுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். இவங்க முன்னூத்தி அறுபது மீட்டர் உள்ள கடலுக்குள்ள போயிட்டு இங்க பாருங்க, எட்டாயிரத்தி ஐநூத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு புள்ளி ஒண்ணு மூணு சதுர மீட்டர் அவங்க எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட அரை ஏக்கர் உள்ள எடுக்கிறாங்க கடல்ல, கரையில. அங்க போய் கல்லை கொட்டி மண்ணை கொட்டி அது மேல அந்த பேனாவை நிறுவனம். இப்ப என்னன்னா அதை பார்வையிட போற மக்கள் பார்க்கும்போது அவன் எதையா தின்ட்டு போடுவான், நெகிழிய போடுவான், பாலித்தீனை போடுவான், குழைமத்தை போடுவான், பிளாஸ்டிக்கு பாலித்தீன் இதெல்லாம் போடுவான், தண்ணி போத்தல தூக்கி போடுவான். ஏற்கனவே இந்திய நிலப்பரப்பு அளவிற்கு நம்ம கடலுக்குள்ள நம்ம கடலுக்குள்ள குப்பை இருக்கு, பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்குன்றான். கரை ஒதுங்குற எல்லாமே வந்து செத்து வர்ற திமிங்கலத்திலிருந்து எல்லாமே வந்து அறுத்து பார்த்தா பிளாஸ்டிக் கழிவுகள் தான் இருக்கு. இந்த சூழல்ல அது பெரிய சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுத்தும். வைக்கிறதுக்கு இடம் இருக்கு. நீங்க நினைவு மண்டபம் கட்டுறீங்க, நினைவு இடம் கட்டுறீங்க, அதுக்கு முன்னாடி வைங்க, இல்ல அண்ணா அறிவாலயத்துக்கு வைங்க, யார் எதிர்க்க போறா? இவங்க இங்க பாருங்க, எழுதாத பேனாவுக்கு சிலை, அது வந்து பகுத்தறிவு. எழுதி எழுதுற பேனாவை ஆயுத பூஜை அன்னைக்கு வச்சு கும்பிட்டான்னு வச்சுக்கோங்க, அது மூட நம்பிக்கை. எப்படிப்பட்ட சித்தாந்தம் பாருங்க, கோட்பாடு பாருங்க. அந்த பேனா என்ன ஐயா எழுதுன பேனாவா? அவர் பயன்படுத்தின எழுதுகோலா அது இல்ல. அது எதுக்கு? நீங்க பள்ளிக்கூடத்தை சீரமைக்க புனரமைக்க காசு இல்ல, மக்களை நிதி தாருங்கிறீங்க. அப்ப இந்த பேனாவுக்கு காசு எங்க இருந்து வருது? எண்பத்தோரு கோடி. அது மட்டும் எப்படி வருது? எப்படி வருது? முதியோர்களுக்கு ஊக்கத்தை கொடுக்க காசு இல்ல, ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லைன்னு வயசுல ஓய்வு வர்றத அடுத்து ஐம்பத்தி ஒன்பது ஆக்குனீங்க, இப்ப அறுபது ஆக்குனீங்க. எல்லாரையும் நிரந்தர பணியாளர் ஆக்காம இருக்கிறது காரணம், ஒப்பந்த கூலியாளர் இருக்கிறது காரணம் இதுதான். நிதி இல்ல, நிதி இல்லைன்னா இதுக்கு எப்படி காசு வருது? இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப பெரிய அநியாயம். கடலுக்குள்ளதான் அப்பம்னு பிடிவாதம் பிடிக்கிறது காரணம் என்ன? வள்ளுவர் சிலையை கொண்டு வச்சிருக்காங்கன்னா அது பாறை இருந்தது, அது மேல வச்சாங்க. இது அப்படி இல்லை, நம்ம கல்லை கொண்டு கொட்டி நேரம் அதை நிரப்பணும், அது மேல போய் அந்த பேனாவை நிறுவனம். அதனால ஐயா கலைஞர் அவர்களுக்கு அவர் நினைவு போற்றோம், நினைவு சின்னத்தை நீங்க வைங்க, நாங்க ஏற்கிறோம், எதிர்க்கல. ஆனால் கடலுக்குள்ள வைக்கிறத நாங்க ஏற்கல, ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அது நீங்க எந்த சூழியல் வல்லுநர் கேட்டாலும் அது கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க.
வைத்தது என்றால் நாம் தமிழர் சீமான் என்ன சொல்லுவார் சார்?
உள்ள
என்ன பண்ணுவார்?
வைக்க விடாம வைக்க விடாம தடுத்து கடுமையான போராட்டங்களை செய்வேன். அதுக்கு பின்னாடி வச்சதுன்னா அது ஒரு நாள் எங்க எங்க இருக்குன்னு தெரியாம போகும். அப்புறம்
ஆட்சிக்கு வர முன்னாடியே ஆய்வறிக்கை கொடுத்திருக்காங்க சொல்லி குற்றம் சாட்டுறாங்க.
ஆனா ஒன்னா
ஆமா, முகிலன் சொல்றாருல, உண்மைதானே?
அதுதான், அதை எப்படி எப்படி பாக்குறீங்க?
அது அது நீங்க முன்னாடியே இவங்க வந்து ஆய்வறிக்கை தயார் பண்ணி அதுக்கு முன் தேதியை வச்சுட்டு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே கொண்டு வந்துட்டோம், முன்னாடி இருந்து இருக்குன்றாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பின் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த அந்த தேதியை போட்டுக்க வேண்டியதானே. அந்த தேதியில நாங்க
அவ்வளவு அதிகாரிகள் வந்து மெத்தன போக்கா இருக்காங்களா இல்ல அறிவாளிகளா இருக்காங்கன்னு பாக்குறீங்க?
உள்ள போய் பாருங்க.
இங்க வைக்க கூடாது, மீனவ பகுதியில வைக்கின்ற மாதிரி ஒரு
உறுதியா ஒரு ஐயா பேசினாரு, அதான் உண்மை. நீங்க என் மக்கள் வாழ்கிற இடத்துல கேட்டாதான் அவன் வாழ்வாதாரம் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படும் தெரியும். நீங்க அதுல வந்து சிலர் சொல்றாரு, இந்த இதை கட்டி அது மேல கட்டிட்டு அங்க நல்ல மீன் வந்து முட்டையிடும் அப்படின்னா கடலுக்குள்ள பூரா கல்லா கொட்டி மூடிட வேண்டியதானே. இப்படி இப்படி இரு பேசுறவங்களை என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
நீங்க பேசும்போது என்ன நடந்தது அதை பத்தி பதிவு பண்ணுங்க.
சுதந்திரமா பேச என்ன விடுவாங்களா என்ன? ஒரே சத்தம், அது மேல நான் சத்தம், அவ்வளவுதான். அது கருத்து கேட்க
பேனா சின்னம் வைத்துட்டாங்கன்னா சீமான் என்ன பண்ண போறாரு அதை சொல்லுங்க. அரசு வைக்கிறது முடிவாயிடுச்சு, வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறீங்க?
அது இப்ப உங்கள்ட்ட அதிகாரம் இருக்கு, பணம் இருக்கு, வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் தான் அது வைக்கட்டும் வைக்கட்டும் பார்ப்போம்.
ஆனா பிபிசி டாக்குமெண்ட்ரி பாத்தீங்களா? அதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன?
என்னுடைய கருத்து அதுல வந்து புனைவு எதுவும் இல்லை, அது நடந்தது உண்மையை எடுத்திருக்குது, அப்படியே அவங்க பதிவு பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதை கேரள அரசு திரையிட்டு காட்டுது, திரையிட்டு காட்டுது. இங்க நம்ம பிள்ளைங்க இடதுசாரி தோழர்கள் நம்ம பிள்ளைகள் வந்து அலைபேசியில பார்த்ததுக்கு சிறை கைது பண்ணுது, வழக்கப்படுது. அப்ப இது யாருக்கு ஆதரவா இருக்குது? அது என்ன ஒரு புனைவா கற்பனையா? நடந்ததை நடந்ததை அப்படியே பதிவு பண்ணுது, விடுதலை பண்ணி விட்டுட்டாங்களே.
அப்ப நீதிமன்றம் வந்து இப்போ இது வந்து
நீங்க நீங்க நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு மாநிலத்தின் முதல்வர், அவர் கட்டுப்பாட்டுலதான் காவல்துறை இருக்குது, உளவுத்துறை இருக்குது, மாநில உளவுத்துறை இதுவும். அவருக்கு தெரியாம நடந்துருச்சு. அவருக்கு இந்த கலவரம் மூவாயிரம் நாலாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. பல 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 நீண்ட காலம் அந்த கலவரம் நடந்துகிட்டு இருக்கு தொடர்ச்சியா. கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை கீறி அதுல இருந்து குழந்தை எடுத்து நெருப்புல போட்டதெல்லாம் இருக்குது, ஒவ்வொன்றும் இருக்குது. ஆனால் நீதிமன்றம் சொல்லுது அந்த இந்த கொலைக்கு இந்த இந்த கலவரத்துக்கும் முதல்வருக்கும் அமித்ஷாவுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி தானே விடுதலை பண்ணிட்டது. அது எப்படி பொறுப்பு எப்படி பொறுப்பாகாதுன்னு எப்படி சொல்லுவாங்க? முதல்வர் பொறுப்பேற்க முடியாது, அவருக்கு பொறுப்பு இல்லைன்னு எப்படி அது அதுல இருந்து தெரியுது அது நீதி இல்லை, வெறும் தீர்ப்பு, அநீதின்னு. நாம் தமிழர் ஆமா, நீங்க உலக புகழ்பெற்ற ஆறாவது கடற்கரை உங்களுக்கு என்ன புலவுலையா? நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னு உங்களுக்கு எல்லாம் சில என் பாட்டி வேலுநாச்சியாருக்கு இருக்கா, தீரன் சின்னமலைக்கு இருக்கா? விடுதலை போட்டா வீராட்டன் வீர வீரர்களுக்கு இல்லாத அங்கீகாரம், இவங்க எல்லாம் சுதந்திர போராட்டத்துக்கு செய்யல, உங்களை காமராஜுக்கு இல்லாதது எதுக்கு? இங்க புதைக்க உங்களுக்கு இடம் இல்லையா? போராட இடம் பெற்று தர முடியாது. மெரினா கடற்கரையில போராடுறதுக்கான இடம் இல்லைன்னு நீதிமன்றம் சொல்லுது. அப்ப புதைக்கிறதுக்கான இடமா? என்ன கொடுமை பண்ணிட்டு இருக்கீங்க?
உலக புகழ்பெற்ற ஆறாவது கடற்கரை சில குடும்பங்களின் புலவுலையா? இதெல்லாம் நீ என் இடத்துல நின்னு பாருங்க, எப்படி வெறுப்பு வருதுன்னு பாருங்க.
ஒரே வரியில பதில் சொல்லுங்க.
பேனா நினைவு சின்னம் வைக்கிறத நம்ம எதிர்க்கல, எங்க வேணாலும் வச்சுக்கிட்டோம். ஆனால் கடலுக்குள்ள வைக்கிறத நாங்க ஏற்கல, எதிர்ப்போம், கடும் போராட்டங்களை செய்வோம்.
நடவடிக்கை.
போகுது, அதோட போக்கு என்னவா இருக்குன்னு சொல்லுங்க.
அது எப்படியோ போய்கிட்டு இருக்குல்ல. அதானே
அதானிக்கு எதிராக ஐ கிடைக்க வந்திருக்கு. பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து நிறைய அதானி குரூப்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. கொஞ்சம் நஷ்டமா கூடிய பணம் பறிக்கலாம் போயிருக்கு.
இப்ப புதுசாதான் போகுது.
அண்ணா அண்ணா ஒண்ணும் இல்ல.
ஏற்கனவே
திருவள்ளுவர் சிலையோட கலைஞர் சிலை உயர்ந்ததா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி
அத ஒருத்தர் கே கேட்டாங்க, அது எப்படி சொல்ல முடியாது. வள்ளுவரோட நம்ம யாரையும் ஒப்பிட வேண்டியது இல்ல. அது அது சும்மா பெருமைக்கு சொல்றதான். வாழும் அம்பேத்கரே, வாழும் வள்ளலாரே, வாழும் வள்ளுவரேன்னு அப்படி சொல்லிக்கிறதா. அது தலைவர்களை பெரும் குச்சி
உயர்ந்த சிலை, அதாவது நூத்தி முப்பத்தி மூணு சிலை வந்து திருவள்ளுவர் சிலைனாக்கா நூத்தி முப்பத்தி ஏழு அடி சிலை வந்து கலைஞருக்கு இருக்கும்.
கட்சிக்காரங்க உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்றதுதான் அது. இந்த பேனா ஐயா எழுதுன பே பயன்படுத்தின பேனா இருக்கும். கலைஞர் பேர்ல நூலகம் கட்டுறாங்க, அங்க இந்த பேனாவை காட்சிப்படுத்தி வச்சா, காட்சி இல்ல வச்சா மக்கள் பார்ப்பாங்க, இந்த பேனாவை வச்சு எழுதினாரு, இதை வச்சு நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாரு, இலக்கியங்கள் எழுதியிருக்காருன்னு வரும். சும்மா எழுதாத ஒரு பேனாவை கடலுக்குள்ள கொண்டு வச்சு சூழியலை பாதிக்கிறது எப்படி இருக்கும்?
சும்மா ஒரு
நீங்க நீங்க அதுக்கு போய் நிலத்தை எடுத்து அதன் மாதிரி கல்லை கொட்டும் போது அது என்னவாகும்னு பாருங்க.
கருத்து கணிப்பு வந்து வெறும் கண் துடைப்பு நினைக்கிறீங்க.
அது அப்படிதான் சும்மா பேருக்கு இது பண்ணிட்டு
சில வச்சதுக்கு அப்புறம் கணிப்பு கூட்டத்தில் நடக்கும் கூச்சல்களும் குழப்பங்களுக்கும் யாரான குறிப்பிட்ட யாருன்னா இருக்காங்களா?
இப்போதைக்கு இப்போதைக்கு எதை பேசுறதுன்னு இல்லையா?
கருத்து கேட்பு கூட்டம் நடக்குது இல்லைன்னா அதுல வந்து கூச்சல்களும் குழப்பங்களும் ஏற்படுத்துறதுக்காக எதனா கூட்டங்கள் தேவைப்படுதான்னு நினைக்கிறீங்களா?
அப்படிதான் கூட்டிட்டு வந்து வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நான் வர்றேன்னு அவர் அறிக்கை விட்ட பிறகு அந்த அவங்க கட்சியில இருக்கிற மீனவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள விட்டு அதனால ஒரு பாதிப்பும் இல்லை, வைக்கலாம். கட்சிக்காரங்க மாதிரியே பேசுறாங்க, கருத்தா பேசல, மக்கள் கருத்தா பேசல.
முகிலன் வந்து பேசினாரு. ஆனா அவரோட பேச்சு பேச விடாம மைக் ஆஃப் பண்ணி போலீஸ் போலீஸ் குண்டு கட்டா தூக்கிட்டு போயிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல அவரை பேச விடல, அவரே சான்றுகளோட எடுத்துட்டு வர்றாரு. இவங்க வெளியிட்ட அறிக்கையை தான் அவர் எடுக்கிறாரு. எடுத்து அதை பத்தி பேசவே விடலையே, அது பேசவே விடல. அது முதல்ல அந்த அறிக்கை வந்து ஆங்கிலத்துல இருக்குதுன்றாரு. அதை தமிழ் படுத்தி வெளியிட்டு இருந்தா எல்லாருமே படிச்சிருப்பாங்க, அந்த அதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு வெளியில வந்திருக்கும். இப்ப நாங்க மட்டும் பேசல, நீங்க எல்லாருமே பேசியிருந்திருப்பீங்க. அதுதான் அது. அதை அதை தான் அவர் வலியுறுத்தினாரு. அதுக்குள்ள இவங்க கூச்சல் போட்டு
எந்த நோக்கத்துக்காக கருத்து கணிப்பு கூட்டம் நடக்குது?
எந்த நோக்கத்துக்காக, எப்படியாவது பேனாவை நிறுவனங்கிற நோக்கத்துக்கு தான்.